பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் Gnanasekaran வழக்கின் தீர்ப்பு குறித்து செய்தியாளர்களை சந்தித்தார். அந்த காட்சிகளை காணலாம்.
ஆமாம், ஏறக்குறைய அவரோட வாழ்நாளில் முக்கால்வாசி வாழ்நாள், அவருக்கு ஆயுள் 30 வருடங்களுக்கு மேலே இருந்தாலும் 30 வருடங்கள் அவரது இளமை காலத்தையும் அவரது வாழ்நாள் காலத்தையும் சிறையில் கழிக்க வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலை வந்திருக்கிறது. இது ஒரு வரவேற்கப்பட்ட தீர்ப்பு தான். ஆனால் சாதாரணமாக நீங்கள் சொன்னீங்கன்னா, பெண்கள்கிட்ட சொன்னீங்கன்னா, பெண்கள் மீது குற்றச்சாட்டு வந்தால் தூக்கில் போடுங்க, தூக்கில் போடுங்க அப்படின்னு தான் சொல்றது வழக்கம் சாதாரண மக்கள். ஆக இந்த ஏறக்குறைய அவர்கள் வாழ்நாள் முழுவதும் ஆயுள் தண்டனையாக இருக்க வேண்டும் என்பது, இந்த 30 ஆண்டுகள் என்பது கொஞ்சம் நெடிய ஆண்டு தான். யாராக இருந்தாலும் நிச்சயமாக தப்பிக்க கூடாது. ஆனால் Gnanasekaran உக்கு 30 ஆண்டுகள். கூட உதவி செய்தவர்கள் யார் யார், யார் அந்த சார், இவரின் குற்றத்திற்கு பின்புலம் என்ன, இவருக்கு உதவியர்கள் யார், தனியாக வந்து இவர் மட்டுமே குற்றம் செய்தாரா, இந்த கேள்விகள் எல்லாம் தொக்கி நிற்கிறது. யார் அந்த சார் என்பதற்கு பதில் கிடைக்கிறதா இல்லையா? விரைவுபடுத்துகிறோம் விரைவுபடுத்துகிறோம் என்று நீதிமன்றத்தின் சாதனையை கூட தனது சாதனையாக திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லிக் கொள்கிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.